உடைக்க வேண்டும், ஆர்டிகல் 370 நீக்க வேண்டும் என்பது இந்துத்துவ அஜெண்டாவில் ஒரு முக்கியமான அஜெண்டா. யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வர வேண்டும் என்பது இந்துத்துவ அஜெண்டா. அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற செக்யூலரிசத்தை நீக்க வேண்டும் என்பது இந்துத்துவ அஜெண்டா. இதுதான் அவருடைய பொலிட்டிக்கல் அஜெண்டா. அதில் ஒன்றை நிறைவேற்றுகிற வகையிலே அவர்கள் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். அதனுடைய எதிர் விளைவாகத்தான் இதுவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதை நாம் உள்ளதை உள்ளபடியே புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரான பிரச்சனை என்று திசை திருப்பக்கூடாது. அப்படி திசை திருப்பி பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு யுத்தத்தையும் தொடங்குவது நம்முடைய நாட்டுக்கும் நல்லதல்ல என்பது என்னுடைய கருத்து.
தாக்குதல் வந்து வக்பு சட்டத்திற்கு எதிராக மக்கள் போராடிட்டு இருக்காங்க.
அமித்ஷா பதவி விலகணும்னு சொல்றீங்க
திசை திருப்புவதற்காக தான் தாக்குதல் வந்து நடத்தப்பட்டதுன்னு சொல்லி ஒரு கருத்து பரவுது.
அப்படி நம்ம யூகத்தின் அடிப்படையில் கருத்து சொல்ல முடியாது. இது ஒரு நாள் ரெண்டு நாளில் உடனே சட்டம் கொண்டு வந்த உடனே நிகழ்த்தப்பட்டதாக இருக்காது. இதற்கு முன்னதாக அவர்கள் பல மாதங்களுக்கு முன்னதாகவே இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கலாம். குறிப்பாக 370 ஆர்டிக்கிள் ரிப்பீல் செய்த காலத்திலிருந்தே அவர்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கலாம். ஒரு நாள் ரெண்டு நாளில் இந்த திட்டத்தை தீட்டி நடைமுறைப்படுத்தி இருக்க முடியாது.
சார். அமித்ஷா வந்து
அங்கே ஒரு நிகழ்ச்சி டைம் ஆகிப்போச்சு.
இல்ல ஒண்ணு அமித்ஷா பதவி விலகணும்னு சொல்லி சொல்றீங்க. அது கள்ளச்சாராய சாவுல 40 பேர் இறந்து போயிட்டாங்க. அப்பதான் நீங்க பதவி விலகணும், முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லலைன்னு ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல வருது.
அது ரொம்ப அற்பமான ஒரு அவதூறு. அது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாமல் அந்த சம்பவத்துக்கும் கள்ளக்குறிச்சி நடந்த சம்பவத்துக்கும் என்ன?
இல்ல, மதம் பார்த்து தான் இந்த கொலைகள் நடந்ததுன்னு சொல்லி ஓவைசியே சொல்லியிருக்காரு.